நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ராஜா இருக்காங்கல்ல, ராஜா வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீராவோட கல்யாணத்துக்கு அந்த பாம்பு ஸ்குவாடாக வந்தார்ல, அந்த ராஜா வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வீராவும் மாறனும் கிராமத்துக்கு போகிறாங்க. அங்கெல்லாம் ஊட்டி விடுற மாதிரிலாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கடையை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடையில் வந்து பலூனு அது இதுன்னு எல்லாமே கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து ஒரு கார் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்குள்ளே இறங்கி நம்ம ராஜா வந்து வராரு. ராஜா வந்தோடனே உள்ளே வந்து ராமச்சந்திரன் இருக்கார். என்னப்பா இன்றைக்கி என்ன வெளியில் ஒரே கோலாகலமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடா, நம்ம கடை ஆரம்பித்து 26 வருஷம் ஆயிடுச்சுல, 26 வருஷம் ஓடி போச்சுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர்ப்பா, இன்னும் 100 வருஷம் வந்து கண்டிப்பாக நம்ம கடை வந்து நல்லபடியாக ஓடும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா, என்னடா திடீர்னு வந்திருக்க, வேலையெல்லாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. உடனே வேலையெல்லாம் இல்லைப்பா, அதாவது நம்ம தங்கச்சி இருக்கால பிரியா, அவளுக்கு வந்து மேரேஜ்ப்பா, அதனால தான் உங்களுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு உங்களை கையோடு கூட்டு வர சொல்லிட்டார் அப்பா, அதனால தான் அப்படியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர்ரா, நம்ம பிரியாக்கா கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க ராமச்சந்திரன். ஆமாப்பா, வளர்ந்துட்டா, பெரிய பிள்ளை ஆகிட்டா, அவளுக்கு வந்து கல்யாணம் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. பத்திரிக்கையை பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப நல்லதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா, நம்ம எல்லாருமே கிளம்பி ஒன்றா தான்ப்பா போகணும், நான் உங்களை கூட்டு போகாமல் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா போவோம், கொஞ்சம் கடையில் வேலை இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிப்பா, என்னப்பா கடையில் எல்லோரும் இருக்கீங்க, நம்ம வீரா மாறனை மட்டும் காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அண்ணே வாண்ணே எப்போ வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. வாடா வாடா, உன்னைய தாண்டா கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்னடா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ நல்லா இருக்கனே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்லையே சொன்னதை சாதிச்சிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாறன் வந்து வெக்கப்படுறாரு. அப்பா, மாறன் வந்து முன்னாடியே வந்து வீராவை லவ் பண்ணான், நான் கூட உங்ககிட்ட சொல்லலாம்னு அன்றைக்கி பேச வந்தேன், ஆனால் அவன் தான் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். கடைசியில் வந்து எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம ராமச்சந்திரனுக்கு மூஞ்சியே சரியில்லை, அங்கிட்டு பாரு திரும்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் ஊருக்கு கிளம்புடா, நம்ம பாப்பா கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாருக்குனே நம்ம பிரியாக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க. ஆமாடா, அவளுக்கு தான் சின்ன பிள்ளை நினச்சிக்கிட்டு இருந்தியா, இப்போ பெரிய பிள்ளையாயிட்டா, அவளுக்கு தான் கல்யாணம், எல்லாருமே கிளம்புறீங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு ராமச்சந்திரனை வந்து தனியாக கூப்பிட்டு போகிறாங்க நம்ம கண்மணி. மாமா அவங்க கிட்ட ஒன்று சொல்லணும், தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லுமா என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இல்லை மாமா நம்ம மாறனும் வீரா வாராங்களா ஊருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம்மா, அவன் தான் எல்லாத்தையும் தான் கூட்டு போகணுன்னு சொல்கிறானே, அவங்களும் வராங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை மாமா கிராமத்தில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அவங்களோட கல்யாணத்தெல்லாம் டிவிலெல்லாம் பார்த்துருப்பாங்க, அதனால் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மாமா, அவங்க இங்கே இருக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா நீ சொல்கிறதும் சரிதான், அவன் வேறு போதையை போட்டு நேற்றா தகராறு பண்ணுவான், அவனை இங்கேயே விட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம வீராவும் மாறனும் தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் வீரா சீக்கிரமாக கிளம்பு, ஊருக்கு போகணும், நான் வந்து இங்கெல்லாம் லீவ் விட்டப்போ அந்த ஊருக்கு தான் போவேன், அந்த ஊரில் வந்து பாரு என்னோடய மரியாதையை, இங்கே தான் எனக்கு மரியாதை கிடையாது, எங்கள் அப்பாவை தவிர யாரும் மரியாதை, எங்கள் அப்பா மட்டும்தான் மரியாதை கொடுக்க மாட்டார், அங்கே பாரு என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, ஒழுங்காக வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாலாம் அங்கே வர முடியாது, அது ஒரு கிராமம், அங்கே வந்து சென்டிமெண்ட்டு அது இதுன்னு ரொம்ப இருக்கும், நீ வேறு ஓவராக பண்ணுவ, எங்கள் வீட்டில் வந்துட்டு ஓவரா நீ சீன் போட்டுக்கிட்டு இருந்த, உங்கள் கிராமத்தில் வச்சு நீ என்னென்ன பண்ண போறியோ அதெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டு என்னால் இருக்க முடியாது, அதனால் நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ இல்லாமல் நான் எதுக்கு போகிறேன், அப்போ நானும் போகல, நானும் இங்கே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லாருமே கிளம்பிடுறாங்க. உடனே ராஜா வந்து சொல்கிறாங்க, என்னப்பா எல்லாருமே கிளம்பிட்டீங்க, வீரா மாறனை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மேலே இருந்து அந்த நேரத்தில் இறங்கி வராங்க. டேய் வாடா கிளம்பி வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, இல்லைண்ணே நீங்கள் போயிட்டு வாங்க, கடை வேலை நிறைய இருக்குது, நான் கடையை பார்த்துக்கிறேன், எல்லோரும் ஊருக்கு வந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா இப்படி சொல்கிற மாமா, சரி அப்பா என்னப்பா எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், அவனை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு ராமச்சந்திரன் கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, ஆமாடா நான் தான் அவனை இங்கேருந்து வேலையை பார்க்க சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னப்பா பிரித்து பார்த்துட்டீங்களே, நம்ம குடும்பம் உங்கள் குடும்பம்னு வேறு மாதிரி பார்த்துட்டீங்களே, இதெல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, அப்பா வந்து உங்கள் எல்லாத்தையும் கூட்டு வர சொன்னார், ஆனால் நீங்கள் என்னடானா வேலை தான் முக்கியம் குடும்பம் முக்கியம் இல்லைன்னு பார்க்குறீங்க, சரிப்பா அப்படியே இருந்துக்கோங்க, நாங்களும் நீங்கள் வேறு நாங்கள் வேறேன்னு இருந்துக்கிறோம், நீங்களும் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா நாங்களும் யாராவது ஒரு ஆள் தான் வருவோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ராஜா என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அவ்வளோதான்ப்பா நீங்கள் வரமாட்டேங்கிறீங்களே, குடும்பத்தோடு வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேன், அது மட்டும் இல்லாமல் அப்பா தான் எல்லாத்தையும் சொல்லி அனுப்புனார், நீங்கள் எதனாலும் அப்பாட்ட பேசிக்கோங்க, என்னால் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஏய் மாறா வாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கண்மணிக்கு வந்து ஷாக் ஆயிடுது, என்னடா கூட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுது. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சரி வாங்க எல்லாரும் போங்க, வாங்க வாங்க காரில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் விறுவிறுன்னு வண்டிக்கு முன்னாடி ஏற போகிறாரு. டேய் என்னடா என் பக்கத்தில் வந்து உட்கார்ற, போடா வீரா பக்கத்தில் உட்கார்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் கல்யாணம் ஆயிடுச்சு, நீ உன் பொண்டாட்டி பக்கத்தில் தான் உட்காரணும், போய் உன் பொண்டாட்டி பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொன்னோடனே பொண்டாட்டி பக்கத்தில் உட்காந்து பாட்டு போட்டே போகிற மாதிரி காட்டுறாங்க. பாட்டு போடுற நேரத்தில் ஏ வீரா நீ தான் நல்லா படிப்பியே, நீ பாட்டு படி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜா சொல்கிறாரு. இல்லை இல்லைண்ணே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, அண்ணே பாட்டு அமர்த்தினேன் அப்போ தானே வீரா படிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டு அமர்த்திடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீரா வந்து பாட்டு படிச்சுக்கிட்டே போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கனக்குள்ளே வந்து ஊர் கிராமத்துக்கு போயிட்டாங்க. வண்டியை நிப்பாட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் இறங்கி அந்த அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னப்பா ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே வேலை வேலைன்னு இருந்ததுனால நம்ம ஊர் அழகையே ரசிக்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம மாறனும் வீராவும் ஒரு வயசு காட்டுக்குள்ளே ஒரு வயசான தம்பதி வந்து மாற்றி மாற்றி ஊட்டி விட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மாறன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பார்த்தியா இந்த வயசுலையும் எவ்வளோ லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகை ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து மாறன் வந்து சொல்கிறாங்க, இப்போ கூட பார்த்தியா அவங்க தான் அவங்க நம்மளை பார்க்கல, நம்ம தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க எதை பற்றியுமே கவலைப்படாமல் இயற்கையான வாழ்க்கை பசுமையான இடத்துல சம்முன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம வீரா வந்து சாரி நம்ம மாறன் வந்து அசியூம் பண்ணிட்டாரு, அவங்க இடத்துல இருந்து இவங்க இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து காட்டு வேலை பார்க்குற மாதிரி நம்ம மாறன் வந்து வீரா கூட்டி விடுற மாதிரிலாம் அசியூம் பண்ணி பார்க்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ராஜா வந்து டேய் வீரா மாறா வாடா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரு கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க காரில் ஏறி வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.